இதில் வந்து மீட்டிங்கில் எவ்வளோ லேடிஸ் இருப்பாங்க? எனக்கு கேட்குறேன், மிஷ்கினுக்கு அவங்களோட வீட்டிலலாம் யாருமே லேடிஸ் இல்லையா? அவர் அந்த யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையோட அர்த்தம் அவருக்கும் தெரியும். ஏன்னா அவர் இன்டர்நேஷ்னல் புக்ஸ் எல்லாம் நிறைய படிச்சிருப்பார். கண்டிப்பாக அவர் தமிழ் புக்கையும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிருப்பார். ஏன்னா
இல்லை, அதுக்கு இன்டர்நேஷ்னல் புக்கெல்லாம் அடிக்கல. நம்ம எடுத்தோன்னே அது கேஷுவலாக நம்ம வாயில வர்ற வார்த்தை, எல்லாருடைய வார்த்தையில ஓன்றது வர, அது ஜென்ரலாகவும் பேசுவோம்.
இல்லை, அதான் இல்லை அவருக்கு அவர் அர்த்தம் புரியலன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு வார்த்தை லேடிஸ் எல்லாருமே இருக்காங்க. அங்கே தொகுப்பா அந்த ப்ரெசென்ட் பண்ணவங்களே ஒரு லேடி தான். அங்கே ஒரு சினி ஆக்ட்ரஸ் இருக்காங்க, எத்தனை ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்கன்றது அவர் கண் முன்னாடி தெரியலீங்களா?
இல்லை, அங்கே இருந்த vetrimaaran உக்கே ஒரு மாதிரி சங்கடமாயிடுச்சு.
அது வந்து ரொம்ப தவறான விஷயம் சார்.
லிங்குசாமி இயக்குனருக்கும் சங்கடமாயிருக்கும்.
லேடிஸ் இருக்கிறாங்க, அந்த மாதிரியான ஒரு வார்த்தை எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நாளைக்கு அவங்க பசங்களை, அவங்களுக்கு பொண்ணுங்கள் இல்லையா? அவரே சொல்றாரு பெண்கள் இல்லையா? அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அந்த வீடியோ பார்த்தா இது வந்து ரொம்ப ரொம்ப பாதிச்சு சார். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், அவர் ஒரு இதில் சொல்றாரு, அந்த இதில் நான் வந்து காலேஜில் வந்து சரக்கு அடிச்சுட்டு தான் போயிட்டு ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்லாம் பாட்டு